வணக்கம் மக்களை, செல்வத்து ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட பதினோரு மணிக்கு வரவேற்கிறேன். ஆவி பறக்குதா? ஏன்னா ஆவி பறக்கிற முட்டை முட்டை வந்து மூணு முட்டை போட்டு ஸ்க்ரம்பிள் பண்ணிட்டு இப்போ சாப்பிட போகிறேன். Good morning. So அவ்வளோதாங்க, டுவெண்ட்டி டூ டேஸ் கழித்து நேற்று ஷூட் போயிட்டு வந்தேன்றதை உங்ககிட்ட நான் ஷோ பண்ணிட்டேன். அதுவும் பாரிஜாதம். ஸோ அதில் எடுத்த சின்ன சின்ன வீடியோஸ் தான், பிளானிங்கே கிடையாது. பிளானிங்கே பண்ணாமல் வீடியோஸ் பண்ணுறது தான் ஜீவி. எப்போவுமே அவ்வளோ பிஸி ஷெட்யூல் இருந்தாலும் சின்ன கேப் இருந்துச்சு அப்படின்னா இது பண்ணோம். ஸோ இன்றைக்கி ஜீவி வீட்டில் என்ன சமையல்னா எதுவும் கிடையாது. இப்போ தான் முட்டை போட்டு ஆற வச்சுருக்கேன். இது தம்பிக்கு பழைய சாதம். இது நான் இப்போ டீ குடித்த மீதி பால் பாருங்கள். இது அவனுக்கான நட்ஸு, ஃப்ரூட்ஸு, கொண்டக்கடலையும் ஆட் பண்ணியிருக்கான். இது ஆஸ் யூஷுவல் நேற்று நைட்டு போட்ட தயிர். மீதியெல்லாம் எதுவுமே இல்லை. ஏன்னா ரெண்டு நாள் ஷூட்டிங்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி தேதி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நம்ம அதனால் ஒன்றும் பண்ண முடியல. பார்த்தேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முட்டை இருந்தது, சரி சாப்பிட்டுட்டு போய் விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாகி உட்காந்துட்டேன். தி திஸ் இது வந்து ஜிம் பேக்கு. ஸோ ஏன்னா போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒர்க் அவுட் பண்ண முடியும். போனதுக்கப்புறம் தான். இப்படி தாங்க நடக்கும். சம்டைம்ஸு ரெண்டு நாள்னு சொல்லுவாங்க, திடீர்னு சொல்லுவாங்க, எது வேணால் நடக்கும். ஸோ எல்லாத்துக்கும் நம்ம தயாராக இருந்து இருந்து பழகிடுச்சு. அப்படியே எப்போவுமே கஷ்டன்றது ஒரு வாட்டி தான் பழகும், அதுக்கப்புறமேல் வந்து நம்மளுக்கு அதுவே பழகிடும். ஸோ அந்த மாதிரி எனக்கு இந்த பன்னெண்டு வருஷமாக இதே ஃபீல்டில் இருக்கிறதுனால எனக்கு இதை பற்றி தெரிஞ்சிச்சு, புரிஞ்சிச்சு. ம் இப்படி யோகர்ட் தமிழில் இப்படி தான் எனக்கு பிடிக்கும். ஜிம் வந்து டெய்லி என்னால் பண்ண முடியாது. இதே வந்து ஷூட்டிங்காக இருந்துச்சுன்னா எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் நான் சாப்பிட்ருவேன். இதே பாருங்கள், வீடுங்க போய் பதினோரு மணி ஆகுது. ஸோ இப்படி தான் போகும். ஏன்னா ஷூட்டிங்குங்கும்போது நேற்று வந்து சீக்கிரம் த்ரீ ஓ கிளாக்லாம் எனக்கு தூக்கமே வரல. ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால அந்த பயம், டென்ஷன், என்ன தான் பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், நான் வேலையில் கரெக்டாக இருக்கேன், என்ன ஒருத்தவங்க கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்ற பிரின்சிபல்ஸ் எல்லாம் இருந்தாலும் எனக்கு ஒரு விதமான பழகின டீம் தான், ஒரு மாதிரி ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ பரவாயில்ல, அந்த பயம் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் நம்மளால் சில விஷயம் பண்ண முடியும், உண்மையாக இருக்க முடியும். அது வந்து எப்படி சொல்கிறது. ஆனால் நேற்று ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணேன். இனி அதிகம் பாரிஜாதத்தில் சீன்ஸ் வராது. எப்பயுமே ஒரு கெஸ்ஸிங்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த கெஸ்ஸிங்கில் சொல்கிறேன். மருமகள் ஆஸ் யூஸ்வல் மாதத்தில் ரெண்டு நாள் அப்போ இனிமேல் என்ன பண்ண போகிறீங்க? சாப்பிட போகிறேன், ஜிம் பண்ண போகிறேன், வீட்டு வேலை பண்ண போகிறேன், நிம்மதியாக இருக்க போகிறேன். ஒர்க்குக்கு போனாலும் அது ஒரு நிம்மதி, வீட்டில் இருந்தாலும் அது ஒரு நிம்மதி. சரி, எங்கேயுமே நம்மளுக்கான சந்தோஷம் நம்மளுக்கான விஷயம் எங்கேயுமே கிடைக்க போகிறதில்ல. அதுக்காக நான் வருத்தப்பட போகிறதும் இல்லை. ஆனால் எந்த ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் பத்து வாட்டி யோசிக்கணும். அது மட்டும் எனக்கு தெரியுது. ஒருவேளை அப்படியே அது ராங் சாய்ஸ் ஆயிடுச்சுனாலும் என்ன சொல்கிறது, ஸ்டெப் அவுட் பண்ணிட்டு வரணும், அவ்வளோதான். வாழ்க்கையில் எல்லாமே எதுவுமே கிடைச்சிடாது. நேற்று கிடைக்காத முட்டை இன்றைக்கி கிடைக்குது. அந்த மாதிரி நம்மளுக்குன்னு என்ன இருக்கோ அது இருக்கும். என்னோடய ஸ்ட்ரெஸ் அவுட்டே என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ஜிம் தான். ஒரு நாள் போகலன்னா கூட எனக்கு வெயிட் ஏறுது, இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இது வந்து எனக்கான டைம். நான் போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு வீட்டு வேலை பார்த்துட்டு வர்றதை பண்ணுவோம். எப்பயுமே அப்படி தான். இல்லைங்கிறதுக்காக ஒரு டைரக்டரை போட்டு டார்ச்சர் பண்ணுறது, ப்ரொடியூசரை போட்டு, மேனேஜரை போட்டு டார் டார்ச்சர் பண்ணுறது, அந்த வேலையெல்லாம் நம்மக்கிட்ட இல்லை. இருக்குன்னு நம்மளை மதித்து கூப்பிட்றாங்களா, அது பாட்டி கேரக்டராக இருந்தாலும் பண்ணி கொடுப்போம். இல்லையா இருக்கிறத தின்னுட்டு இப்போல்லாம் நெட்ஃப்ளிக்ஸில் நிறைய படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். படத்தையும் பார்த்துட்டு ஒர்க் அவுட் மட்டும் கொஞ்சம் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன். Because எனக்கு கொஞ்சம் எல்லாமே அப்டோ அப்நார்மல் ஆகுது. ஸோ அதனால் so that is Jeevi spirit. வாழ்கிறத விட பெரிய கஷ்டம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. கஷ்டத்தை இன்முகத்தோடு வரவேற்ப வரவேற்போம், வளர வைப்போன்றேன். ஓகேங்க, பாய். கண்டிப்பாக என்னோடய ஸ்பீச் எல்லாமே மோட்டிவேஷனாக தான் இருக்கும். சப்ஸ்கிரைபருக்கு மூணு வீடியோ இருக்குது. இன்ஸ்டாவில் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு தெரியும், சூப்பராக இருக்குது. இதில் என்ன புதுசாக பண்ணியிருக்கேன்னா, ஆஸ் யூஷுவல் மிளகு அண்டு வந்து இது அம்மா கொடுத்த முருங்கைக்கீரை பொடி இப்படியாவது போட்டுமேன்னு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு பருப்பு பொடி எல்லாத்தையும் கலந்து சாப்பிட்டு ஒரு ஆஃப் பாயிலில் சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நிச்சயமாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவீங்க. முழு முட்டைக்கு விட ஆஃப் பாயிலுக்கு கொஞ்சம் மவுஸ் ஜாஸ்தி தான். உண்மையா இல்லையா? கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ யோசிக்காமல் பேசுகிறவ தாங்க ஜீவி. ஆன் the ஸ்பாட்டில் எல்லாம் பண்ணுறவ தான் Jeevi. Okay, bye, love you, bye.